இந்த இஃப்தார் வைக்கிற எல்லாருமே எல்லாரும் இஃப்தார் வைக்கிறாங்க. அந்த குரூப் இஃப்தார், இந்த கம்பெனி இஃப்தார், அந்த அரசியல் கட்சி இஃப்தார், இந்த அரசியல் எல்லாமே இஃப்தார் வைக்கிறேன். ஏன் இஃப்தார் வைக்கிறது? அல்லாஹ்வுக்காக வேண்டியா? அல்லாஹுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. எந்த அமல் செஞ்சாலும் அந்த அமலுக்கும் அல்லாஹ்வுக்கும் மட்டும்தான் தொடர்பு இருக்கணுமே தவிர இன்னொரு ஆள் பார்க்கிறார் என்றோ அல்லது இன்னொரு ஆள் என்ன நினைப்பார் என்றோ, நான் இப்போ வரலைன்னு சொன்னால் என்ன நினைப்பாரு, நான் தொழலைன்னு சொன்னால் என்ன நினைப்பாரு என்று இன்னொரு ஆளின் பக்கம் உங்களோட கவனம் போகுதுன்னு சொன்னால் அது நஃப்ஸு சொல்றது. இந்த நஃப்ஸோடு போராடுறது என்பது அது ஜிஹாதுல் அக்பர். ஜிஹாதுல் அக்பர் பெரிய ஜிஹாது. அந்த ஜிஹாதில் யாராவது வெற்றி கொண்டால்தான் அவங்களுக்கு பேர் தான் அவுலியாக்கள் என்றது, அவங்களுக்கு பேர் தான் அல்லாஹுடைய நேசர்கள் என்றது அவங்களுக்கு தான்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புனிதமான ரமலானுடைய மாதத்திலே எங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டு இருக்கிறது என்று சொன்னது மாத்திரமில்லாமல் எமக்கென்று பிரத்யேகமான முன்னுண்டான சமூகத்துக்கு கொடுக்கப்படாத சிறப்புகளை எல்லாம் நாங்கள் நோன்பு பிடித்தால் எங்களுக்கு தருவதாகவும் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த விஷயத்தில் அஞ்சு விடயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுவாங்க. முதலாவதாக, ஒரு நோன்பாளியினுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வாடை கஸ்தூரியை விட வாசம் வீசக்கூடியது. இது வந்து எங்களுக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு இருக்குது, உம்மத்தே முஹம்மதியாவுக்கு மட்டும். முன்னுண்டான சமூகத்துக்கு வந்து நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்துச்சு, ஆனால் அவங்களுக்கு இந்த சிறப்பு கிடையாது. ரெண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், கடலிலே இருக்கக்கூடிய மீன் இனமெல்லாம் எங்களுக்காக வேண்டி துஆ செய்யுமாம், நோன்பாளிகளுக்காக வேண்டி துஆ செய்யும். இந்த துஆ செய்யக்கூடிய இந்த நிலைமை கூட முன்னுண்டான சமூகத்துக்கு கிடையாது. இது எங்களுக்கு மட்டும் பிரத்யேகமாக முன்னுண்டானவர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சு, ஆனால் மீன் இனமெல்லாம் அவர்களுக்காக வேண்டி, இந்த நோன்பாளிகளுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடி துஆ செய்யவில்லை. இது எங்களுக்கு மட்டும் ரெண்டாவது ஒரு ஸ்பெஷலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்திருக்கக்கூடியது. மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த நோன்பாளிகளுக்காக வேண்டி அல்லாஹ் சுவர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டுகிறான். அந்த மாளிகை வந்து சிவப்பு மாணிக்க கற்களால் இந்த நோன்பாளிகளுக்கென்றே ஒரு மாளிகையை அல்லாஹ் கட்டி வச்சிடுவான். அப்படி கட்டி வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் நோன்பு பிடிக்க பிடிக்க அந்த மாளிகை உங்களை உங்களுடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கும். நீங்கள் எப்போ வாரீங்க, நீங்கள் எப்போ இந்த உலகத்தில் இருந்து வாரீங்க, அந்த மாளிகையை அதற்குள்ளே நீங்கள் போய் நுழைஞ்சு அந்த மாளிகையை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்வீங்க என்பதற்காக வேண்டி அந்த சுவர்க்கத்தில் கட்டப்பட்ட அந்த சிவப்பு ரத்தின கற்களால் கட்டப்பட்ட மாளிகை உங்களுக்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறது என்றார்கள். இது மூன்றாவது சிறப்பு நோன்பாளிகளுக்கு. இதுவும் முன்னுண்டாண்ட சமூகத்துக்கு கிடையாது, எங்களுக்கு மட்டும். நாலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நோன்பாளிகள் முப்பது நோன்புகளையும் பிடிச்சி முடிச்சிட்டாங்கன்னு சொன்னால், முப்பதாவது நோன்பை நோற்று முடிச்சிட்டாங்கன்னா கடைசி நாளில் அல்லாஹ் ஒரு அறிவிப்பு செய்கிறான். என்னன்னு சொன்னால், அல்லாஹுடைய மலக்குமார்களுக்கிட்டையும் சொல்கிறான் அல்லாஹ், இந்த நோன்பாளிகள் எல்லோருடைய எல்லா பாவத்தையுமே நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லி அவங்களுக்கு வாக்குறுதி கொடுங்க. எல்லா பாவத்தையுமே நோம்பு முப்பது முடிய போக்குள்ள லாஸ்ட்டாக எல்லா பாவமும் முட மன்னிக்கப்பட்டு விடும். இது நாலாவது சிறப்பு. இதுவும் முன்னுண்டான சமூகத்துக்கு இல்லை, எங்களுக்கு மட்டும். ஐந்தாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறப்பை சொன்னார்கள். இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த நோன்பாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய இன்னொரு வெகுமதி என்னன்னு சொன்னால், இந்த மாசத்துல ஷைத்தானை அல்லாஹ் விலங்கிட்டு விடுவான். ஷைத்தான் நீக்க மாட்டான் நோன்பு காலத்தில். இப்போ நிறைய பேர்களுக்கு இதில் ஒரு சந்தேகம் வரும், நோன்பு காலத்தில் ஷைத்தான் இல்லை தானே, ஷைத்தான் இல்லாமல் இருக்க போக்குள்ள எப்படி ஷைத்தான் வேலை பார்க்குறான்னு லோகத்தான்னு சொல்லி. என்ன நிறைய பேர்கள் ஷைத்தான் வேலை பார்க்கத்தானே செய்கிறாங்க நோன்பு காலத்தில், ஆனால் ஷைத்தான் விலங்கிடப்பட்டு தானே இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தேகம் வரும். நோன்புல ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான், ஆனால் நஃப்ஸுக்கு விலங்கிடப்பட மாட்டாது. ஷைத்தானை விட மிகப்பெரிய எதிரி நஃப்ஸு தான். ஷைத்தான் வந்து ஒரு பாவத்தை ஏவுவான், ஒரு பாவத்தை செய் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்பான், அந்த பாவத்தை செய்ய வைப்பான். செய்யலைன்னு சொன்னால் சரி வந்து விட்டுடுவான். அல்லது ஒரு நன்மையை தடுப்பான், செய்ய போகிற நன்மையுன்றதை சைத்தான் என்ன செஞ்சிடுவான், தடுத்துடுவான். தடுத்து போட்டுட்டு இவர் என்ன செய்கிறாருண்டா, திரும்பவும் அந்த நன்மையை அவர் செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாருன்னு சொன்னால் இன்னொரு தடவை ஒன்றுமுன்னா ட்ரை பண்ணி பார்ப்பான், ஏழா பைத்துனா ஆள் விட்டுடுவான். நஃப்ஸ் அப்படி அல்ல. நஃப்ஸு வந்து ஒரு பாவத்தை நீங்கள் செய்ய போக்கொள்ள அந்த பாவத்தை நீங்கள் எவ்வளோ தான் தடுத்து கொண்டாலும் கூட திரும்ப திரும்ப ஏவிக்கொண்டே ஈக்கும், உங்களை ஆசை காட்டிக்கொண்டே தான் ஈக்கும். அதுதான் நஃப்ஸ். உதாரணத்துக்கு சையதுனா முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வழக்கமாக தஹஜ்ஜத் தொழுது வருவாங்க. ஒரு நாள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு. தூக்கம் போனத்தோட சைத்தான் அப்படி தானே, சரியாக தஹஜ்ஜத்துடைய டைமை பார்த்து சுபஹுடைய டைமை பார்த்து நல்லா தலையை தடாவி கொடுப்பாரு. படு ராஜா படு, நல்லா படுன்னு சொல்லி நல்லா தலையை தடாவி கொடுப்பாரு. நீ அந்த இன்ட்ரெஸ்டில் நல்லா படுக்கிறது. இப்படி தஹஜ்ஜத்து வந்து அந்தண்டு சையதுனா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தஹஜ்ஜத் மிஸ் மிஸ் ஆவினத்தோடு அந்த நாள் ஃபுல்லாகவே அவங்க அழுதுட்டாங்க. அந்த நாள் ஃபுல்லாக அழுதுட்டாங்க. அல்லாஹ் கிட்ட மன்றாடிட்டாங்க, யா அல்லாஹ் நான் இதை மிஸ் பண்ணாமல் தொழுது வந்தேன், இன்றைக்கு எனக்கு எப்படியோ இது மிஸ் ஆகிட்டு நான் மன்னிச்சிடு மன்னிச்சிடுன்னு சொல்லி அழுது புலம்பிட்டாங்க. அடுத்த நாள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் இதே மாதிரி அவங்களுக்கு திரும்பவும் தூக்கம் போகுது. தூக்கம் போய்கிட்டே போக்குள்ள ஒரு ஆள் போய்த்து அவரை எழுப்பாட்டி விட்டாராம், ஏய் தஹஜ்ஜத்துடைய டைம் முடிய போகுது சுருக்கு எலும்புன்னு சொல்லி.
சையதுனா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து பார்த்தேன்னு சொன்னாக்கா தஹஜ்ஜுடைய டைம் இருக்குது. அந்த எழுப்பட்டி நாளுக்கு வந்து இப்போ சுக்ரு பண்ணணும் இல்லையா, அவர்கிட்ட சொன்ன நல்ல வேளை நீங்கள் எழுப்பட்டி விட்டீங்கன்னு சொல்லி. யாரப்பா நீங்கள் இந்த டைமில் வந்து எழுப்பட்டுறீங்க? அவன் சொன்ன நான் தான் ஷைத்தானடானா, நான் தான் ஷைத்தான். ஷைத்தானா, நீ தான் நல்லதை செய்யவே மாட்டியே, நல்லா படுக்கத்தானே வைப்பா என்னன்னு சொல்லி இன்றைக்கே எழுப்பட்டி விட்டாயண்டு. ஷைத்தான் சொன்னானா, ஒரு நாள் உன்னை படுக்க போட்டதில் நான் பட்ட பாடு பெரிய பாடு. ஒரு நாள் உன்னை படுக்க போட்டதில் நீ அந்த நாள் ஃபுல்லாகவே அழுது அழுது அல்லாஹ் கிட்ட தௌபா செஞ்சு மன்றாடி அதில் அல்லாஹ் உன் மேலே இன்னும் இறக்கத்தை கூட்டிட்டான். இன்னும் இறக்கம் கூட்டிட்டு ஒரு ஒரு நன்மை மிஸ் ஆகிட்டேன்னு சொன்னால் அதை அப்படி நினச்சி கவலைப்பட்டோம்னு வைங்களேன், அப்படி கவலைப்பட்டா அல்லாஹ் எங்களுக்கு இறக்கத்தை இன்னும் கூட்டுறான். அப்போ இந்த மாதிரி நடந்துச்சு. அதனால இன்றைக்கு படுத்துட்டு இதே மாதிரி அலும்பு புலம்பினு சொன்னாக்கா நான் சைத்தானாக இருந்த என்ன பிரயோசனம்? அதனால் நீங்கள் இந்த கிளம்பி அல்லாண்டு தொழுங்க, நீங்கள் மிஸ் பண்ண வானம்னு சொல்லி தொலை வச்சுட்டாங்க. இது ஷைத்தாண்ட தன்மை. இதே மாதிரி தான் ஷைத்தான் வந்து நன்மையொண்ட தடுக்க பார்ப்பான். அந்த நன்மையால் இவர் ஓவராக அதை விட பெருசாக நன்மை கிடைக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுட்டானா அவன் கைவிட்டுட்டு போய்த்துடுவான். ஆனால் நஃப்ஸ் அப்படி அல்ல. நஃப்ஸு வந்து எப்பயுமே கெட்டதை ஏவிக்கொண்டே இருக்கும். இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிஸ்ஸு. நஃப்ஸு வந்து எப்பயுமே கெட்டதை ஏவிக்கொண்டே இருக்கும். செய் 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 என்று நீங்கள் எவ்வளோ தான் பிடிச்சி இழுத்து பிடிச்சி பார்த்துட்டாலும் உங்களால் சரி கஷ்டமாயிருக்கும். அது அதுலேருந்து அந்த கண்ட்ரோல்லேருந்து வெளியே வாரத்துக்கு சரி கஷ்டம். இது நஃப்ஸு செய்கிற வேலை. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜிஹாதுல் அக்பர் ஜிஹாதுல் அஸ்கர் ரெண்டு இருக்குது. சின்ன ஜிஹாத் ஒன்று இருக்குது, பெரிய ஜிஹாத் ஒன்று இருக்குது. அதில் சின்ன ஜிஹாது என்னன்னு சொன்னால், இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல எல்லாம் பத்ர் யுத்தம், உஹது யுத்தம், பெரிய பெரிய யுத்தங்களை நான் நடந்து வச்சுட்டு இதெல்லாம் சின்ன யுத்தத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்தாங்க. இது பெரிய யுத்தம் இல்லைன்னுட்டாங்க. இதெல்லாம் சின்ன யுத்தம். இது எங்களோட எதிரி முன்னால் தெரிகிறான், அந்த எதிரியோடு நாங்கள் போராடுறோம், அதனால அது வந்து சின்ன யுத்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெரிய யுத்தம், இந்த சின்ன இந்த மாதிரி யுத்தத்தை முடிச்சுட்டு வரப்போக்கல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, சின்ன யுத்தத்தை முடிச்சுட்டு வாரோம், பெரிய யுத்தம் செய்யறதுக்கு தயாராகுங்கன்றாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, இத்தனை உசுறுகளை எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்து போட்டுட்டு எங்களோட சொத்து செல்வம் எல்லாம் இதில் அழிஞ்சிக்குது, இதுதான் சின்ன யுத்தம், இதை விட பெரிய யுத்தம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெரிய யுத்தம் என்றது என்ன தெரியுமா? தண்டை நஃப்ஸோட போராடுறது தான் பெரிய யுத்தம் என்றாங்க. ஒரு மனுஷன் அவனுக்கு யார் எதிரி என்று தெரியும், அந்த எதிரியை தெரியாம நஃப்ஸோண்டு ஏவ ஏவ அதுக்கு எதிராக இவர் போராடுறாரு, அதுதான் பெரிய யுத்தம் என்றாங்க.
நிறைய பேர்கள் வந்து எல்லா விஷயத்திலையும் வெற்றி கொள்வாங்க. ஆனால் இந்த நஃப்ஸோட போராட்டத்தில் வந்து அவங்க வெற்றி கொள்ள மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்குத்தான் மகான்கள் அவுலியாக்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், இந்த நஃப்ஸோட போராடுறதுக்காக வேண்டித்தான் காடுகளில் மலைகளில் யாரும் இல்லாத இடங்களிலெல்லாம் ஒதுங்கி போய் நின்றாங்க. ஏன்னா இந்த நஃப்ஸு வந்து நிறைய, இப்போ நீங்கள் அமலொன்று செஞ்சு பாருங்களே, உதாரணத்துக்கு நீங்கள் இந்த எந்த நாளும் தராபி தொலை வாரீங்க, அப்படி தராவி தொழுகணும், உங்களோட நஃப்ஸுக்குள்ளே ஒன்று வந்து குத்தும். என்ன சொல்கிறோமா சொல்லும், நான் எந்த நாளும் போகிறேன், எல்லாரும் என்ன எந்த நாளும் பார்க்கணும், எந்த நாளும் நான் தராவி தொலை வாரேன்ன்றத எல்லாரும் பார்க்கணும், இப்படி என்ன மனசுக்குள்ளே சொல்லும். இவர் முப்பது நாளும் தொடராக வந்தார் அப்படின்ட்டு. இப்போ இது நஃப்ஸு சொல்லும், நாங்கள் உண்மையிலே சும்மா தராவி தொலை தான் வரும், அது வளமையாக தராவி தொலை வர மாதிரி அந்த அமலை செய்கிறதுக்கு மாதிரி நாங்கள் இப்போ. ஆனால் நஃப்ஸு விடாது, நஃப்ஸ் அதுக்குள்ளே எப்படியாவது ஒன்றை கொண்டு ஜாயின் பண்ணும். அது எப்படி ஜாயின் பண்ணுமான்னு சொன்னால், இன்றைக்கு அவரை பார்க்குறாரு, இன்றைக்கும் நான் தராவி தொலை வந்தேன், இன்றைக்கு அவரை பார்க்குறாரு, இன்றைக்கும் நான் தஹஜ்ஜத் தொழுதேன், இன்றைக்கு அவரை பார்க்குறாரு, நான் இன்றைக்கும் வித்திரு தொழுதேன். இதை வந்து நஃப்ஸு ஏவிக்கொண்டே இருக்கும் அவளுக்குள்ள. நீங்களா சும்மா தான் தொழுதீங்கன்னு சொன்னாலும் சும்மா தான் தொலை வந்தீங்கன்னு சொன்னாலும் அது விடாது உங்களை, அது அப்படியே உங்களை ஏவிக்கொண்டே இருக்கும். அதனால தான் எந்த அமல் செஞ்சாலும் அந்த அமலுக்கும் அல்லாவுக்கும் மட்டும்தான் தொடர்பிக்கணுமே தவிர இன்னொரு ஆள் பார்க்கிறாருன்றோ அல்லது இன்னொரு ஆள் என்ன நினைப்பாருன்றோ, நான் இப்போ வரலைன்னு சொன்னால் என்ன நினைப்பார், நான் தொழலைன்னு சொன்னால் என்ன நினைப்பார் என்று இன்னொரு ஆளின் பக்கம் உங்களோட கவனம் போகுதுன்னு சொன்னால் அது நஃப்ஸு சொல்கிறது. நஃப்ஸு தான் அது சொல்கிறது. என்னது, நீ அல்லாவுக்காக வேண்டி எல்லாம் தொழுகிறது, இப்போ அந்த மனுஷனுக்காக வேண்டி ஆக்கள் பார்க்கறதுக்காக வேண்டி இந்த மாதிரியான லெவலுக்கு அந்த நஃப்ஸு உங்களை கொண்டு வந்து வச்சிடும். அதுக்கு பின்னால் நீங்கள் அமல் செஞ்சேன்னு சொன்னாக்கா அந்த அமலுக்கும் அல்லாவுக்கும் சம்மந்தமே இருக்காது. இந்த நிறைய பேர் அமலை பாருங்க, இன்றைக்கு அப்படி தான் நிற்கும். பள்ளி ஃபுல்லாக க்ரௌடாக இருக்கும், பள்ளி ஃபுல்லாக க்ரௌட். அப்படி தொழுகையாளிகள் எல்லாருமே, எல்லாரும் தொழுகையாளி, எல்லாரும் நல்லா அமல் செய்கிறாக்கள், எல்லாரும் மீப்பாங்க. ஆனால் இவங்க எல்லாரும் ஏன் வாராங்க பள்ளிக்கு, ஏன் இவங்கெல்லாம் தொழுகிறாங்க, ஏன் இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் அமல் செய்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா அதுக்குள்ள ஒரு இக்கண்ணா இருந்து கொண்டு தான் நிற்கும். ஏன்னா இதை செஞ்சு தான் ஆகணும், கடமை கட்டுப்பாடு மாதிரி இருக்குது. இந்த இஃப்தார் வைக்கிற எல்லாருமே எல்லாரும் இஃப்தார் வைக்கிறாங்க. அந்த குரூப் இஃப்தார், இந்த கம்பெனி இஃப்தார், அந்த அரசியல் கட்சி இஃப்தார், இந்த அரசியல் எல்லாமே இஃப்தார் வைக்கிறேன். ஏன் இஃப்தார் வைக்கிறது? அல்லாவுக்காக வேண்டியா? அல்லாஹுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. எல் இஃப்தார்ன்னு சொன்னால் ஒரு ஏழைக்கு நீங்கள் இல்லாத ஒரு ஆளுக்கு கொடுத்தேன்னு சொன்னால் அது வந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அது உங்களுக்கும் அவருக்கும் மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த இடத்துல வந்து கம்பெனிகளாக அல்லது வேறு வேறு அமைப்புகளாக செய்ய போக்கள் அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னு சொன்னால் அவங்களோட ப்ரொஃபல்யத்தை அந்த இடத்துல அவங்களோட பேர் போடணும். இந்த இடத்துல நான் இதை செய்தேன் என்ற அந்த பேர் வரணும், இதைத்தான் எல்லாரும் எதிர்பார்க்கறது. அப்போ அந்த எதிர்பார்ப்பு ஏற்படுத்துறது வந்து இது நஃப்ஸ். நஃப்ஸ் சொல்லுது, ஒரு அமலை வந்து அல்லாவுக்காக வேண்டி செய்யாம வேறொரு நோக்கத்துக்காக வேண்டி நீ செய். ஆனால் அமல் தான் அது, அமல் தான். அந்த அமலை அல்லாவின் பக்கம் திருப்பாம இன்னொரு பக்கம் திருப்பிடுறது. இப்படி திருப்பி விட்டேன்னு சொன்ன சொன்னா அந்த அமல்ல அஞ்சாத்துக்கும் பொறுமதி இல்லை அதில்.
அது அல்லாஹ் சொல்லுவான், நீ அவனுக்காக வேண்டி தானே செஞ்ச, அதனால் அது அவனே அவன்கிட்டே நீ கூலி கேட்டுக்கோ, என்கிட்ட கேட்காது. இப்படி நடந்துடும். அதனால தான் இந்த நஃப்ஸோடு போராடுறது என்பது அது ஜிஹாதுல் அக்பர். ஜிஹாதுல் அக்பர் பெரிய ஜிஹாது. அந்த ஜிஹாதில் யாராவது வெற்றி கொண்டால்தான் அவங்களுக்கு பேர் தான் அவுலியாக்கள் என்றது, அவங்களுக்கு பேர் தான் அல்லாஹுடைய நேசர்கள் என்றது அவங்களுக்கு தான். இப்போ யார் அவுலியாக்கள் யார் அவுலியாக்கள்னு கேட்குறேன், இவங்க தான் அவுலியாக்கள். நீங்களும் போராடி அந்த நஃப்ஸை வெற்றி கொண்டுட்டீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் நெருங்கி வரீங்க. அல்லாஹ்வுக்காக வேண்டி உங்களோட அமல்களை எல்லாம் எப்போ ஆக்கிக் கொள்றீங்களோ அப்போ நீங்களும் வலிமார்களாக ஆகிறேலும். இவ்வளவுதான் இருக்கக்கூடிய செய்தி. எனவே இந்த ரமதானுடைய மாதத்தில் ஷைத்தான் விலங்கிடப்பட்டாலும் நஃப்ஸு என்ன செய்யாது, விலங்கிடப்படலை. அந்த நஃப்ஸு உங்களோட பாவத்தின் பக்கம் ஏவிக்கொண்டே இருக்கும். அல்லாஹ் நஃப்ஸை படைச்சான், நஃப்ஸை படைச்சு போட்டு நஃப்ஸு கிட்ட கேட்டான், நீ யாருன்னு கேட்டான். நஃப்ஸ் என்ன சொல்லிச்சு? நீ நீ தான், நான் நான் தான் அன்றுட்டான். நீ நீ தான், நான் நான் தான் சொல்லி நஃப்ஸ் சொல்லிச்சான். ஆயிரம் வருஷம் என்ன செஞ்சா அல்லாஹ் நெருப்புல போட்டு வதக்கி எடுத்தான். ஆயிரம் வருஷம் நஃப்ஸை போட்டு நெருப்புல போட்டு சுட்டானான். சுட்டதுக்கு பின்னால திருப்பி எடுத்து கேட்டான், நீ யாருண்டு? அப்ப நஃப்ஸு சொல்லிச்சான், நீ நீ தான், நான் நான் தான், நீ நீ தான், நான் நான் தான் தான் சொல்லிச்சான். இன்னொரு ஆயிரம் வருஷம் பசியில போட்டுட்டான் நஃப்ஸை. ஆயிரம் வருஷம் பசியில போட்டத்தோடு இப்ப நஃப்ஸை கூப்பிட்டு கேட்டா நீ யார்? அப்பதான் நான் சொல்லிச்சு நஃப்ஸு, நீ ரப்பு நான் அடிமை என்று அப்பதான் நஃப்ஸு சொல்லிட்டான். அதனால தான் ரமதானில் வந்து நோன்பு பிடிக்க சொல்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, உங்களோட நஃப்ஸை பரிபூரணமாக அடக்கிறதுக்கு, அந்த நஃப்ஸை இச்சைய இதெல்லாம் அடக்கிறதுக்கு தான் இந்த நோன்பு. உங்களை பசியில போட்டாதான் அந்த நஃப்ஸு அடங்கி நிற்கும். அதனால தான் அல்லாஹ் இந்த நோன்பை வச்சு எங்களுக்கு என்ன செய்கிறான், இந்த நோன்பின் மூலமாக நாங்கள் யார் என்பதை உணர வைத்து அல்லாஹினுடைய அடிமைத்தனத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பை தான் அல்லாஹ் இந்த ரமலானில் வைத்திருக்கிறான். எனவே ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் நஃப்ஸை அடக்கி நல்லோர்களாக சாலிஹிங்களாக வாழ்வதற்கு கிருபை செய்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.